ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு நம்ம வந்து ராம நாமத்தின் ஏற்றத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது ராமனை சேவித்தால் மிகுந்த ஏற்றம், அதே ராம நாமத்தை சொன்னால் அதை காட்டிலும் மிக ஏற்றம். இதை பத்தி ஒரு அழகான கதை பார்க்கலாம். அதாவது கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுலேன்ற மாதிரி ராமபிரான் வாழ்ந்த அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ராமநாமத்துக்கு ஏற்றம். அதே ராமன் அவதரித்த அப்புறமும் சரி, திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், எல்லா யுகத்திலுமே நாமம் ராமநாமத்துக்கு மிகுந்த ஏற்றம் உண்டு. அப்படிப்பட்ட அந்த ராமநாமத்தை பற்றி ஏற்றத்தை பத்தி ஒரு அழகான கதை பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார் காசின்ற நகரத்துல. அப்ப வந்து அவர் எப்படிப்பட்டவர்னா தான தர்மங்கள் கொடுக்கறதுல அவளை அவரை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. உற்றார் உறவினர், சொந்தம் பந்தம், நண்பர்கள் அத்தனை பேருக்கும் தேவையான இல்லாதவர்கள் அத்தனை பேருக்கும் தான் கிட்ட இருக்க செல்வத்தை வாரி வழங்கினார். அப்ப அவருக்கு என்ன ஆச்சுன்னா முன்னைய கர்ம வினை காரணமாக வினை பயன், அதாவது பிராரப்த கர்மான்னு சொல்லுவோம், அதன் காரணமாக அவருக்கு தொழுநோயின்ற நோய் வந்துடுத்து. அதனால அவர்கிட்ட கூட சேர்ந்தவ அத்தனை பேரும் அவரை கைவிடுறதுக்கு தயாரா இல்லை. எல்லாரும் தான் வச்சு அவரை காப்பாத்துறேன்னு சொன்னா. இருந்தாலும் அவர் சொன்னார், என்னை கங்கை நதிக்கு கரை கிட்ட கொண்டு போய் விட்டுடுங்கோன்னு. எது செய்யவும் காத்து கொண்டிருந்த அந்த சுற்றார்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அவரை கொண்டு போய் கங்கை கரையில விட்டா. கங்கை கரையில விட்ட உடனே அவர் சொன்னாரு, என் உடம்புல ஒரு இடுப்புல ஒரு கயரை கட்டி அதை அது கூட ஒரு பெரிய கல்லையும் கட்டி என்னை இந்த கங்கை நதியில போட்டுடுங்கோன்னார். யாரும் சம்மதிக்கல. இருந்தாலும் அவர் வற்புறுத்தவே சரின்னு சம்மதிச்சு அங்க தள்ளி விட்டுடுறார். அப்ப அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கபீர் தாசர் அப்படின்றவரோட சிஷ்யரான பத்மநாபர்ன்றவர் அந்த பக்கத்துல போயின்னு இருக்கார். இவாலாம் அழுதுன்னு இருக்கா, ஏன் புரியல, வந்து விஷயத்த கேட்கிறார். உடனே அவ சொல்றா, நான் சொல்றதை செய்யறீங்களான்னு. கண்டிப்பா செய்யறோம், ராம நாமத்தை மூன்று தடவை சொல்லுங்க. அதுக்கு அவெல்லாம் சொன்னா, நாங்க ராம இருக்கிற ஸ்தலத்துக்கே கூட்டிண்டு போய் அவரை சேவிக்க வச்சோம், இப்ப ராமன் நாமத்தை சொல்றதுனால மட்டும் ஏதாவது நன்மை நடந்துடுமா, நீங்க முயற்சி செய்து பாருங்கோ, அப்புறம் பலனை பாருங்கோ அப்படின்னு. எல்லாரும் உறக்க மூன்று துறை ராமநாமத்தை சொன்ன உடனேவே அவரோட தொழுநோய் போய் அவர் வந்து பக்கத்துல கம்பீரமா நின்றாராம். உடனே இவ அத்தனை பேரையும் கூட்டிட்டு போய் தன்னுடைய குருவான கபீர்தாசர் முன்னாடி பத்மநாபர் இவாளை அறிமுகப்படுத்தி நடந்ததையெல்லாம் சொல்றார். உடனே ஆச்சாரியன் என்ன பண்ணாராம் தெரியுமா கபீர்தாசர், அச்சோ இப்படி பண்ணிட்டியே, உன்னால ராமனோட ராமநாமத்தோட பெருமை குறைஞ்சுடுத்து, ராமன் பேரை மூன்று தடவை சொல்ல சொல்லிட்டியே, ஒரு தடவை சொன்னாலே போதுமே அப்பா, அவனுடைய நாமம் அத்தனை பலனையும் தரக்கூடியதே. நம்மளோட தாயார் சீதா பிராட்டி இருக்கா இல்லையா, அவ பத்து மாத காலம் ராமபிரானை பிரிந்து காட்டுல எப்படி உயிரோட இருந்தா அப்படின்னு அத்தனை பேரும் கேள்வி கேட்டா. அதுக்கு ஒரே பதில் தான், ராம நாமத்தை விடாத ஜபிச்சுன்னு இருந்தா. அந்த ராம நாமமே அவ பத்து மாசம் உயிர் வாழறதுக்கு கூறிய சக்தியை தந்ததுன்னு சொல்வா. ராமனை காட்டிலும் ஒரு படி உயர்வு ராமநாமம். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். இப்படிப்பட்ட ராமநாமத்தை நம்ம ஜபித்து ஆழ்வார் ஆச்சாரியன் ஸ்ரீயப்பதி அனுகிரகத்தை பெறணும்னு பிரார்த்திக்கிறேன்.